பெற்றோர்கள் தங்களது மூன்று பிள்ளைகளை கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக வீட்டுக்குள்ளேயே அடைத்து வைத்திருந்த செய்தி வைரலாகி வருகிறது. இதற்கான காரணம்தான் பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
spain இல் உள்ள ஓவியோடா நகரில் திங்கட்கிழமை ஒரு ட்வின்ஸ் உள்பட மூன்று குழந்தைகள் ஒரு வீட்டிலிருந்து மீட்கப்பட்டனர். எட்டு மற்றும் பத்து வயதுடைய இந்த குழந்தைகள் பல ஆண்டுகளாக வீட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை அடைத்து வைத்தது வேறு யாரும் இல்லை, அவர்களது பெற்றோர்கள்தான். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு கொரோனா உலகத்தையே ஆட்டி படைத்தது. பல நாடுகள் ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்தன. அதில் spain உம் ஒன்று. அப்படி அந்த உத்தரவு போடப்பட்ட இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டிலிருந்து இந்த குழந்தைகள் இப்போது வரை அந்த வீட்டில்தான் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். முன்னதாக பள்ளிக்கு குழந்தைகள் செல்லாததுதான் பள்ளி நிர்வாகத்துக்கு சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. அதன் அடிப்படையில் வீட்டை சோதனை செய்த போதுதான் குழந்தைகள் வெளி உலக தொடர்பு இல்லாமல் வீட்டுக்குள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு வயதான ஜெர்மன் அமெரிக்க பெண் மற்றும் அவரது ஐம்பத்து மூன்று வயதான ஜெர்மன் கணவர் வீட்டு வன்முறை மற்றும் குழந்தையை கைவிடுதல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். புலனாய்வாளர்களின் கூற்றுப்படி இருவரும் கோவிட் நோய்க்குறி என்று அவர்கள் குறிப்பிட்ட ஒரு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இது பல ஆண்டுகளாக தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகளை பராமரிக்க வேண்டிய ஒரு உளவியல் நிலை என்று கூறப்படுகிறது. ஸ்பானிஷ் செய்தி நிறுவனங்கள் வெளியிட்ட புகைப்படங்களில் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே வரும்போது முகமூடி அணிந்திருப்பதை காட்டுகிறது. இதுகுறித்து பேசிய அதிகாரி ஒருவர், குழந்தைகள் மோசமான நிலையில் இருந்தனர், அவர்களுக்கு உணவளிக்கப்பட்டிருக்கிறது, அதனால் அவர்கள் பட்டினியால் வாடவில்லை, அவர்கள் அசுத்தமாகவும் யதார்த்தத்திலிருந்து விலகியும் இருந்தனர். நாங்கள் அவர்களை தோட்டத்துக்கு அழைத்து வந்தபோது அவர்கள் ஒரு நத்தையை பார்த்து பீதியடைந்தனர். அந்த குழந்தைகள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றார். கொரோனாவுக்கு பயந்து கடந்த நான்கு வருடங்களுக்கு மேலாக குழந்தைகளை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைத்து சித்திரவதை செய்த பெற்றோர்களின் இந்த செயல் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது.